ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான கொசவம்பட்டி பங்கின் நம்பிக்கையாளர்களே, குழந்தைகளே, இங்கே வந்திருக்கிற அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, நான் ஆயராக நியமிக்கப்பட்ட போது எத்தனையோ கவலைகள் இருந்தது. ஐயோ, எப்படி இந்த சேலம் மறை மாவட்டத்தை வழிநடத்தப் போகிறோம் என்றெல்லாம். சில பேர் சொன்னாங்க, பெரிய பதவி அப்படின்னு சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பதவியெல்லாம் கிடையாது. நான் ஒன்றே ஒன்றுக்காக மட்டும் சற்று மகிழ்ச்சி அடைந்தேன். என்னன்னு கேட்டால், நற்செய்தி அறிவிக்க எனக்கு இறைவன் ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் என்று. நான் மட்டுமல்ல, நற்செய்தி அறிவிப்பது இங்கே இருக்கிற அருள் பணியாளர்களுடைய கடமை, துறவிகளுடைய கடமை, உங்கள் எல்லாருடைய கடமை. புனித அகுஸ்தினார் சொன்னார், உங்களோடு நான் ஒரு கிறிஸ்தவன், அது எனக்கு ஆறுதல் அளிக்கிறது. உங்களுக்காக நான் ஒரு ஆயர், அது எனக்கு பயமாக இருக்கிறது. எனக்கும் அதே போல தான் பயமாக இருக்கு, கடவுளுக்கு கணக்கு கொடுக்கணுமே இவ்வளோ மக்களுக்காக, அவர்களுக்கு நல்லதை சொல்ல வேண்டும், அவர்களை திருத்த வேண்டும், அவர்கள் எல்லாரும் மோட்சம் போவதற்கு துணை செய்ய வேண்டும். அந்த பொறுப்பு மிகவும் பயமாகத்தான் இருக்கிறது. பிரியமானவர்களே, உண்மையாகவே கொசவம்பட்டி பங்கு மிகவும் கொடுத்து வைத்தது. புனித பிரான்சிஸ் சவேரியாரை அவர்களுடைய பாதுகாவலராக பெற்றிருப்பது. உங்களுக்கு மட்டுமல்ல, இந்திய நாட்டுக்கே அவர் பாதுகாவலர் என்று திரு அவை எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன் அறிவித்திருக்கிறது. அந்த பாதுகாவலர் நம் பங்கிற்கு பாதுகாவலர் என்றால் எவ்வளவு மகிழ்ச்சி பாருங்கள். ஆயிரத்தி ஐநூற்று ஆறில் பிறந்தார் ஸ்பெயின் நாட்டில். பத்தொன்பது வயசில் வீட்டை விட்டு கிளம்புனார் பிரான்ஸ் நாட்டுக்கு, பாரிஸ் மாநகரத்துக்கு படிக்கிறதுக்கு. அதுக்கு பிறகு வீட்டுக்கே வரவே இல்லை.
நாற்பத்தாறு வயசு, ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி ரெண்டுல மரித்தார். சீனா பக்கத்தில் ஷான்சுவன் என்ற தீவிலே மரித்தார். இன்றைக்கும் கூட அவருடைய உடல் அழியாமல் இருக்கிறது. எவ்வளவு நாள் வாழ்கிறோம் என்பது முக்கியம் அல்ல. ஆண்டவரை நம்பினோமா, நம்பிக்கைக்கேற்ப வாழ்ந்தோமா, மற்றவர்களுக்கு நல்லது செய்தோமா, அதுதானே முக்கியம். நான் கூட இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், ஆண்டவரே சவேரியாருக்கு நாற்பத்தாறு வருஷம் கொடுத்த, எனக்கு இன்னும் அதிகமாக நாட்கள், இன்னும் இருபது வருஷம் அதிகமாக கொடுத்துருக்கிற ஆண்டவரே, நல்ல விதமாக வாழ வேண்டும், உம்மால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். இதைத்தான் நான் ஆண்டவரிடம் கேட்கிறேன். பாருங்க, பிரான்சுக்கு வந்த அவர், பாரிஸில் படித்த அவர் புனித லொயோலா இஞ்ஞாசியாரை சந்தித்தார். அவர் வந்து அடிக்கடி அவரிடம் சொன்ன ஒரு வாக்கியம், ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்துவிட்டால் என்ன பயன்? இன்றைக்கு நீங்களும் நானும் அதே வார்த்தைகளை கேட்க வேண்டும், தியானிக்க வேண்டும். நம்ம எல்லாரும் உழைப்பாளிகள், கஷ்டப்படுறவங்க, இன்னும் கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறோம். காசு பணம் இன்னும் கொஞ்சம் சேர்ந்தா பரவாயில்லையே, ஒரு நல்ல வீடு கட்டினா பரவாயில்லையே, ஒரு வண்டி வாங்கினா பரவாயில்லையே என்றெல்லாம் நினைக்கிறோம். இதெல்லாம் தேவைதான். இதை தாண்டி நாம் எல்லாரும் நம்முடைய ஆன்மாவை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். அதை மறந்துவிடக்கூடாது. கடவுளை தேட வேண்டும், அவருடைய வார்த்தையை வாசிக்க வேண்டும், கேட்க வேண்டும், தியானிக்க வேண்டும். கடவுளுடைய இரக்கத்தை, தாராளத்தை, மென்மையை, கனிவை நாம் எல்லாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்க, உலகம் எல்லாம் இருக்கலாம், உன் குடும்பம் கெட்ட குடும்பமாக இருந்தால் என்ன பிரயோசனம்? ஏழையாக இருந்தாலும் நல்ல குடும்பம், கடவுளுக்கு அஞ்சுகிற குடும்பம் என்று தானே சொல்ல வேண்டும். பாருங்கள், அவர் மனம் மாறினார். இஞ்ஞாசியாரோடு சேர்ந்து இயேசு சபையை உரு உருவாக்கினார். ஏழைகளுக்கு உதவி செய்தார். இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பொலோஞ்சாவுக்கெல்லாம் போய் நோயாளிகளுக்கு பணிவிடை புரிந்தார். இந்தியாவுக்கு போக வேண்டும் என்ற அழைப்பு வந்தபோது மனம் உவந்து இந்தியாவுக்கு வந்தார். பதிமூணு மாதம் பயணம் அந்த காலத்தில் கப்பலில். இப்பன்னா பதிமூணு மணி நேரம் கூட ஆகாது போர்ச்சுகலுக்கு போகிறதுக்கு. பதிமூணு மாதம் பயணம் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டில் அவர் கோவாவிலே பணியை தொடங்கினார். எத்தனை கிலோமீட்டர் அவர் பயணம் செய்திருப்பார்? காலையில் தான் வாசித்தேன், ஒரு எண்பது ஆயிரம் கிலோமீட்டர் பயணம் பண்ணார் அந்த காலத்தில். இப்போ இருக்கிற மாதிரி மாடர்ன் வண்டிலாம் கிடையாது. கப்பலில் அதிகமாக பயணம் பண்ணார், நடந்தார், குதிரையில் போயிருப்பார். இதுதான் அவருடைய பயணம். எண்பதாயிரம் கிலோமீட்டர். எதற்காக? எல்லா மக்களும் விண்ணகம் சேர வேண்டும் என்பதற்காக அந்த தாகத்தினால் உந்தி தள்ளப்பட்டு இவ்வளவு வேலை செய்தார். பாருங்க, இத்தாலியில தொடங்கினாரு, இந்தியாவில் பணிபுரிந்தார், இலங்கை ஸ்ரீலங்காவுக்கு போனார், அங்கேருந்து இந்தோனேஷியா, மலூக்கா, அங்கே பக்கத்தில் இருக்க தீவுகள்லாம் வேலை செஞ்சார். ஜப்பானுக்கு போனார். அவருக்கு ஒரு எண்ணம், ஜப்பானை மனம் மாற்றிட்டா எல்லாம் கீழே நாடுகளையெல்லாம் மனம் மாற்றிய மாதிரி அப்படின்னு. ஜப்பான் மட்டும் போதாது, எப்படியாவது சீனாவை மனம் மாற்றணும் அப்படின்னு சொல்லி அங்கே போகிற வழியில்தான் ஒரு தீவில் அவர் நோய்வாய்ப்பட்டு மரித்தார். பாருங்க, பத்து ஆண்டுகளில் இவ்வளோ மகத்தான பணியா சிலிர்க்க வைக்கிறது. எல்லாரும் ஆண்டவரை தெரிந்து கொள்ள வேண்டும், எல்லாரும் ஆண்டவரை நம்ப வேண்டும், எல்லாரும் அன்பு வாழ்வு வாழ வேண்டும். இதுதான் அவருடைய ஆசை. பாருங்கள், நான் சொன்னேன் தொடக்கத்திலே ரொம்ப சூப்பராக இருக்கு அலங்காரம் எல்லாம் என்று. அதை தாண்டி பிரியமானவர்களே, நம்முடைய மனசை அலங்கரிக்க வேண்டும். எப்படி நாம் எல்லாரும் வாழ வேண்டும். ஏன் தெரியுமா? இயேசு சுவாமி அதற்காகத்தான் வந்தார். நம்முடைய மகிழ்ச்சிக்காக வந்தார்.
உயிர்த்த ஆண்டவர் கடைசியா சீடர்களுக்கு என்ன சொன்னார் என்கிற செய்தி இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. பாருங்கள், உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள். இது எல்லாருக்கும், உங்களுக்கும் சொல்லப்பட்டது, எனக்கும் சொல்லப்பட்டது. நீங்க நற்செய்தி அறிவிக்கிறீங்களா அப்படின்றது தான் கேள்வி. நற்செய்தி தெரியுமா? படைப்புக்கெல்லாம் வேண்டாம், உன்னுடைய குடும்பத்தாருக்கு அறிவிக்கிறாயா? இப்ப நான் ஒரு புது புஸ்தகம் வாங்கி படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதில் என்னன்னா, பெற்றோருடைய கடமைகள் பிள்ளைகளுக்கு அப்படின்னு இங்கிலீஷில் ஒரு புக்கு பாருங்க. இன்னைக்கு பிள்ளைகள் கெட்டு போவதற்கு தலையாய காரணம் பெற்றோர்கள் தானா? அந்த புக்கில் எழுதியிருக்கு பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஆசிரியர், ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுப்பவர், ஒரு தாய் ஒரு தந்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன் குடும்பத்தாருக்கு ஆண்டவரை அறிவிக்கிறாயா? அவருடைய செய்தியை அறிவிக்கிறாயா? பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகிறார் தொடர்ந்து, அவரில் நம்பிக்கை வைப்பவர்கள் என்ன செய்வார்கள்? சவேரியார் செய்த அதேதான். என் பெயரால் பின்வரும் அடையாளங்களை செய்வார்கள். என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை கையால் பிடிப்பர். விஷத்தை குடிச்சா கூட தீங்கு செய்யாதாம் அது. கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர். பிரியமானவர்களே, இதுதான் நம்முடைய அழைப்பு. மற்றவங்களுக்கு நலம் அளிக்கணும். யாரும் நம்மால சிக்காயிடக்கூடாது, நோயாயிடக்கூடாது. மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும். இதுதான் நம்முடைய அழைப்பு, உங்களுடைய அழைப்பு, என்னுடைய அழைப்பு. பார்த்தாவே எரிச்சலாக வருதுப்பா, ப்ரெஷர் ஏறுதுப்பா, சுகர் கூடுதுப்பா என்று உன்னை பார்த்து யாரும் சொல்லக்கூடாது. ஆண்டவர் எதற்காக பாருங்கள் அனுப்புகிறார்கள்? மக்களுக்கு குணமளிக்க நீங்கள் போங்கள். எவ்வளவு அருமையாக ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் பாருங்கள். இதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலும் வாசிக்க கேட்டோம். எஸ்ஐயா அறுபத்தொன்னு, ஆண்டவருடைய ஆவி என் மேலே. நம்ம எல்லாருமே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால்தான் நாம் செய்கின்ற காரியங்களை செய்கிறோம், செய்ய முடியும்.
ஆண்டவர் இல்லாம எதுவுமே கிடையாது. அந்த இறைவாக்கினர் மட்டுமல்ல, எனக்கு ஆண்டவருடைய ஆவி இருக்க வேண்டும். உங்களுக்கும் ஆண்டவருடைய ஆவி இருக்கிறது. ஆண்டவருடைய ஆவி இருந்தா என்னெல்லாம் நடக்கும் என்பதை பற்றி நாம் இன்றைக்கு கேட்டோம். பாருங்கள், எளியோருக்கு நற்செய்தி, கெட்ட செய்தியை சொல்றதில்லை. பாருங்கள், திருப்பி திருப்பி சொல்லியிருக்கு, எல்லாருக்கும் விடுதலை, கட்டுண்டோருக்கு, ஒடுக்கப்பட்டோருக்கு, சிறையில் இருப்போருக்கு விடுதலை. சில கணவர்கள் தங்கள் மனைவியை பிள்ளைகளை அடிமைகளாக நடத்தலாம். அவர்களெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் விடுதலை கொடுக்கணும். பாருங்க, விடுதலை, விடுதலை. அப்புறம் இன்னைக்கு சொல்லியிருக்கு, உள்ளம் நொறுங்குண்டவர்களுக்கு ஆறுதல். பிரியமானவர்களே, நம்முடைய அழைப்பு, கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன், உங்களுக்கு நான் உதவி செய்யறேன், நான் பார்த்துக்கிறேன். மீண்டும் மீண்டும் பாருங்க, அழுறவங்களுக்கு, துயருற்றோருக்கு, எல்லாருக்கும் மகிழ்ச்சி தரணுமா பாருங்க. மகிழ்ச்சி தரதான் நாம் இருக்கிறோம், ஆறுதல் தரதான் நாம் இருக்கிறோம், விடுதலை தரத்தான் நாம் இருக்கிறோம். இதைத்தான் புனித சவேரியார் செய்தார். உன்னால் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியா? உன்னால் ஆறுதலா? உன்னால் உற்சாகமா? நீ கேட்டு பாருங்க பிரியமான பிள்ளைகளே, பிரியமான சகோதர சகோதரிகளே, யாரையும் மனமொடிய செய்யாதீர்கள். அதுல என்ன ஒண்ணு சொல்லியிருக்கு பாருங்க, ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு வருஷம் ஃபுல்லா ஆண்டவருடைய அருள் நம்ம எல்லாருக்கும் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லணுமா? அதே சமயத்தில் ஆண்டவர் பழி வாங்கும் நாள் இது வந்து ஆண்டு, ஒரு வருஷம் ஃபுல்லா ஆண்டவருடைய நன்மை. அதே சமயத்தில் கெட்டது செய்யாத, ஆண்டவர் ஒரு நாள் பழி வாங்குவார். அச்சுறுத்துவது, திருத்துவது, மாற்றத்தை உண்டு பண்ணுவது, இதெல்லாம் தான் நம்முடைய வேலை. பாருங்க, சில பேர் யார் செய்கிற தப்பையும் திருத்துறதே கிடையாது. திருத்தாதவங்களும் சேர்ந்து நரகத்துக்கு தான் போவாங்க. எல்லாம் என்ன சொல்றது, நான் சொன்னா அவன் கேட்க மாட்டான், சண்டைக்கு வருவான். எசேக்கியேல்ட்ட ஆண்டவர் அதான் சொன்னார், கேட்காட்டாலும் பரவாயில்ல, நீ சொல்லு, நீ சொல்லி திருந்தல்னா அவன் மட்டும் நரகத்துக்கு போவான், சொல்லாமலே இருந்தால் ஒன்றை தான் நான் பழி வாங்குவேன் என்று சொல்லுகிறார். பாரு பிரியமானவர்களே, சவேரியார் செய்தது நாம் செய்வதாக இருக்க வேண்டாம்.
இன்றைய அருமையான முதல் வாசகம் பவுல் சொல்வது பாருங்கள். நற்செய்தி அறிவிக்கிறேன் என்றால் அதை பற்றி நான் பெருமைப்படவில்லை, செய்ய வேண்டிய கட்டாயம் எனக்கு உள்ளது. நான் நற்செய்தி அறிவிக்காம இருக்கவே கூடாதுன்னு சொல்றார். நற்செய்தி அறிவிக்காவிடில் எனக்கு ஐயோ கேடு. பிரியமானவர்களே, நாலு நற்செய்தி இருக்கு. நீங்களும் நானும் அஞ்சாவது நற்செய்தி மறந்துடாதீங்க. நம்முடைய வாழ்வு ஐந்தாவது நற்செய்தி. கொசவம்பட்டியில எல்லாரும் நற்செய்தியா மாறணும். தங்கள் மென்மையால், கனிவால், நம்பிக்கையால், ஜெபத்தால். நான் சொன்னேன், நம்ம எல்லாரும் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கணும்னு சொல்லி. உங்கள் ஆயருக்கு நீங்கள் மகிழ்ச்சி தர வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நான் சொல்லியிருக்கேன் மீண்டும் மீண்டும். தந்தை அமல் மகிமை என்னை பார்க்க வரும்போதெல்லாம் சொல்லுவேன், எல்லாரும் தினந்தோறும் ஆண்டவரோடு பேச வேண்டும், ஆண்டவர் பேசுவதை கேட்க வேண்டும். இறை வார்த்தையை வாசிக்கின்ற குடும்பங்கள், ஒவ்வொரு நாளும் குடும்பத்தில் பத்து நிமிடமாவது ஜெபிக்கின்ற குடும்பங்கள், ஞாயிறு தவறாமல் இதே போல திருப்பலியில் பங்கெடுக்கிற குடும்பங்கள். அப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதான் முக்கியம் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. இது எதுக்காக சொல்றேன் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு பேசினால், ஆண்டவர் பேசுவதை கேட்டால், ஒவ்வொரு நாளும் ஜெபித்தால், அடிக்கடி திருப்பலியில் பங்கெடுப்பதால் உங்கள் உள்ளம் மென்மையாக மாறும், கனிவாக மாறும், அன்பான வாழ்வு இருக்கும் குடும்பத்தில். அதற்காகத்தான் நான் சொல்லுகிறேன் என்று நான் சொல்வதுண்டு. பாருங்க பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் சவேரியாரை போல, இங்கே பவுலை போல சொல்ல வேண்டும். பாருங்கள், இங்கே தொடர்ந்து சொல்லுகிறார் பாருங்கள், நானாக விரும்பாவிட்டாலும் என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பாக இருக்கிறது. எனக்கு என்ன கைமாறு தெரியுமா? நற்செய்தி அறிவிப்பதில் உள்ள என் மன நிறைவே அந்த கைமாறு. எனக்கு கூட அதே தான். திருப்பி திருப்பி நினைப்பேன், இன்னைக்கு என்ன புதுசாக மக்களுக்கு சொன்னோம், இன்னைக்கு எந்த நற்செய்தி பகுதியை விளக்கி சொன்னோம், எனக்கு கைமாறு இதுதான். நான் சொல்லுவேன், என்கிட்ட படித்து ஆயிரத்தி ஐநூறு ஏன் ஆயிரத்தி எழுநூறுக்கு மேலே சாமியார் இருக்காங்க. அது ஒரு பக்கம் மகிழ்ச்சி. அதை தாண்டி எனக்கு என்ன மகிழ்ச்சி தெரியுமா? நான் வாசித்து பதிவு செய்த விவிலியத்தை இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் கேட்குறாங்கன்றது தான் எனக்கு மகிழ்ச்சி.
என் குரல்ல ஆண்டவருடைய வார்த்தையை லட்சக்கணக்கான மக்கள் கேட்கிறார்கள் என்பதுதான் மகிழ்ச்சி. இங்க பவுலும் அதே தான் சொல்றார், எனக்கு மனநிறைவு நற்செய்தி அறிவிப்பது, எனக்கு மன நிறைவு நற்செய்தியை வாசித்தது. பாருங்கள், நான் யாருக்கும் அடிமையாய் இல்லாதிருந்தும் பலரை கிறிஸ்துவிடம் கொண்டு வர எல்லாருக்கும் என்னை அடிமையாக்கிவிட்டேன். நான் அடிமையாயிட்டேன். எதுக்காக? எல்லாம் ஆண்டவரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. வலுவற்றவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வர வலுவற்றவர்களுக்கு வலுவற்றவன் ஆனேன். எப்படியேனும் ஒரு சிலரையேனும் மீட்கும்படி எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன். எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன். பிரியமானவர்களே, திருவிழா கொண்டாடி எல்லாருக்கும் எல்லாம் ஆகலைன்னா திருவிழா நாள் பிரயோசனம் இல்லை. உதவி செய்யணும், கீழ்ப்படியணும், அன்பாயிருக்கணும், கனிவாயிருக்கணும். ஒவ்வொருவரும் ஒரு நற்செய்தியாக மாற வேண்டும். நான் கிறிஸ்தவன் என்பதற்காக மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஒரு குரு, ஒரு ஆயர் என்பதற்காக பயப்படுகிறேன். எல்லா கிறிஸ்தவரும் நம்பிக்கையை பெற எத்தனையோ பேர் காரணமானார்கள். புனித சவேரியார் காரணமாயிருந்தார்கள். எம்இபி பாரிஸ் நகரத்திலிருந்து வந்த நம்முடைய அருள் பணியாளர்கள் காரணமாயிருந்தார்கள். நீங்கள் நல்லவர்களாக, நான் நல்லவராக ஆண்டவரை தெரிந்து கொள்ள நம்முடைய பெற்றோர், ஆசிரியர்கள், அருள் பணியாளர்கள், அருள் சகோதரிகள் காரணமானார்கள். எத்தனையோ பேர் நல்லவர்களாக மகிழ்ச்சி அடைய, ஆறுதல் பெற, நம்பிக்கை பெற நீங்கள் காரணமாயிருக்க வேண்டும். இது நாள் வரை எப்படி இருந்தாங்களோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இன்னையிலிருந்து யாரும் கெடுவதற்கு நான் காரணமாக இருக்க மாட்டேன். எல்லாருக்கும் ஆறுதல் அளிப்பேன், நம்பிக்கை கொடுப்பேன், எல்லாருக்கும் அன்போடு கனிவோடு திருத்தம் கொடுப்பேன். எல்லாரும் மோட்சம் போக நான் துணை செய்வேன். எல்லாத்தை விட முக்கியமாக நானே ஐந்தாவது நற்செய்தியாக வாழ்ந்து காட்டுவேன் என்று நாம் எல்லாரும் முயற்சி எடுக்க வேண்டும். இந்த வரங்களுக்காக புனித சவேரியார் வழியாக வேண்டுவோம். ஆமென்.